இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ போனது காரணம் என்னென்னா, என் பையனை காப்பாற்றுன்னு சொல்றதுக்காக தான் போயிருக்காரு. ஏன்னா வந்து அவரை ப பையனை உதயநிதி துணை முதல்வரை நோக்கி ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இதெல்லாம் பல விஷயங்கள் வெளியில் வந்துருச்சு. நம்ம விவரங்களுக்குள்ளே போக வேண்டியதில்லை.
ம்.
ஆகாஷ் பாஸ்கரன் யார்? அன்பில் மகேஷோட மைத்துனரோட மைத்துனர்,
ம்.
மூக்கா முத்துவோடைய குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணியிருக்காரு. அவங்க பேத்தியை கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆறு மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் சாதாரண குடும்பமாக இருந்த பாஸ்கரன் குடும்பம், உங்கள் அப்பா வேலவன் டிரான்ஸ்போர்ட்டு, சொர்ணா ஜுவல்லரிலாம் வச்சுருந்தது ஒரு சிறு வியாபாரம், பெருசாக ஒன்றும் இல்லை. திடீர்னு சிம்பு, தனுஷ், அப்புறம் சிவகார்த்திகேயன் தனித்தனியாக வச்சு அட் அ டைம் வந்து ஐநூறு அறநூறு கோடி ரூபாய்க்கு பணம் எடுக்கிற அளவுக்கு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அவர்கிட்ட பணம் எப்படி வந்துச்சு? ஆகாஷ் பாஸ்கரன் வந்து மைத்துனரோட மைத்துனர், அவரும் ஒரு தம்பி, ரதீஷும் இன்னொரு தம்பி, இவருக்கு ஒரு தம்பி, தம்பினா என்ன, ஒரு ஆட்சி உதவியாளர், அவர் பேர் வந்து விக்ரம் ஜுஜுன்னு.
ம்.
அவர் வந்து கையில் கட்டியிருக்கிற வாட்ச் வந்து ஐம்பத்தி மூணு கோடியே நாற்பத்தோரு லட்சம் ரூபாய். சும்மா நம்ம சொல்லலை, அவருடைய இன்ஸ்டாகிராமில் அவரே பெருமையாக போ போஸ்ட் பண்ணியிருக்கார். இன்று காலை வரும் செய்திகள் என்னென்னா, பிரதமரை பார்ப்பதற்கு இவர் வந்து கேட்டிருக்காரு, கொடுக்குறாங்களா டைம் இல்லையான்னு தெரியல. துணை முதல்வர் உதயநிதி உட்பட பல டிக்கெட்டுகள் ஏற்கனவே சில வழக்குகள், துரைமுருகன் லிஸ்ட் பெரிய லிஸ்ட் இருக்கு, எம்ஆர்கே பன்னீர்செல்வம், தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன் வரிசையாக இருக்கு லிஸ்ட்டு, பொன்முடி ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்காரு, செந்தில் பாலாஜி, கே என் நேரு, நிறைய இருக்குது.
ம். கே என் நேரு கூட இருக்காரு.
இது எல்லாத்துக்கும் ஜூன் ஜூலைக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து வரிசையாக இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வந்து முதல் குடும்பத்தையும் வந்து கை வைப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு காலையில் டெல்லி தகவல் வந்து சொல்லுது. ஆனால் வந்து நேற்று வந்து அண்ணன் ஆர்எஸ் பாரதி வந்து இடி வந்து பிளாக்மெயிலிங் ஏஜென்சின்னு சொன்னார் இல்லையா, நேற்று இரவே ஆர்எஸ் பாரதி போன்ற தலைவர்களை கூப்பிட்டு கொஞ்ச நாளைக்கு இடியையோ மத்திய அரசையோ விமர்சனம் செய்து எதுவும் பேச வேண்டாம் என்று நேற்று இரவு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் THIRUSAKTHI SUNDHARARAMAN அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்சன், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நான் நல்லா இருக்கேன், நாடு நல்லா இருக்கான்னு தெரியல. ஆ சரி,
சரிங்க சார். இடி வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் தடை போட்டு விசாரிச்சிருக்கு. அதாவது இடி வந்து தொடர்ந்து இந்த டாஸ்மாக் டைரக்டர், அது செயலாளர் பரபரப்பாக விசாரணை செய்துட்டு இருக்க அந்த நேரத்தில் வந்து திடீர் தடை அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கு. இடியோடைய தடை, ஸ்டாலினுடைய டெல்லி பயணம் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு பராசக்தியில் கலைஞர் வசனம் எழுதினார், நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படின்னு சிவாஜி கணேசன் எடுத்த உடனே முதல் காட்சியில் பேசுவார். அது அது அந்த நிலை மாறி இப்போ விசித்திரமான நீதிமன்றங்களையும் தீர்ப்புகளையும் மக்கள் வந்து அடிக்கடி சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது.
நீதித்துறை அப்படின்னு வரும்போது, நீதித்துறைன்னு வரும்போதே அதுக்குள்ள நிதி இருக்குல்ல. நிதியில் ஒரு சுழி போட்டிங்கன்னா நீதி வந்துடுது இல்லை?
ம்.
இல்லை, நீதிக்கு வந்து தலையில், நீதியோட தலையில் ஒரு சுழியை கட் பண்ணிங்கன்னா, வெட்ட வேண்டிய விதத்தில் வெட்டிட்டிங்கன்னா நிதி வந்துடுது இல்லை? நீதிக்கும் நிதிக்கும் ரொம்ப சின்ன வித்தியாசம் தானே.
சரி,
நம்ம வந்து எழுத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம், நம்ம எதுவும் விமர்சனம்லாம் பண்ணலை, நீதிமன்றத்தை விமர்சனம் பண்ணலை, அதுவும் உச்ச நீதிமன்றம்.
புரியுது.
நம்ம வந்து என்னன்னா இது அதிர்ச்சியான ஒரு விஷயம். தடை வந்து எதுக்காக விசாரணை பண்ணுறது? அவங்க தனிநபர் பேரில் நீங்கள் விசாரிக்கலாம், ஆனால் ஒரு நிறுவனத்து பேரில் எப்படி விசாரிக்கிறீங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்பது வித்தியாசமாக இருக்கிறது.
ம்.
என்ன கேட்டால் எத்தனையோ தனியார் நிறுவனங்கள் மேலே போடும்போது நிறுவனத்தின் பேரில் தான் வந்து ஏ ஒன்னாக போடுறாங்க, அதுக்கப்புறம் நிறுவனத்துடைய இயக்குநர்களை போடுவாங்க.
ம்.
நான் சொல்கிறது எவ்வளோ சிட் ஃபண்ட்ஸு போடுறாங்க, எவ்வளோ எத்தனையோ விதமான நிறுவனங்கள் சிபிஐயே பதிவு பண்ணுது. அந்த நிறுவனத்தில் வந்து ஏன் வந்து தப்புன்னு சொல்லி பண்ணுவாங்கன்னா, நிறுவனம் அதாவது அங்கே உள்ள தனிநபர்கள் மட்டுமே சிலர் பண்ணியிருந்தால் அவங்க பேரில் மட்டும் போடுவாங்க. கூட்டாக செய்கிறார்கள், மேலேருந்து கீழ் வரைக்கும் ஒரு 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 சிண்டிகேட் மாதிரி செயல்படுறாங்கன்னா அப்போ நிறுவனம் வரும் அப்படிங்கிறது பொதுவான நீங்களும் நானும் ஓரளவுக்கு. இப்போ நான் கூட ஏதோ கொஞ்சம் சட்டம் படிச்சிருக்கேன், எம்எல் என்னமோ படிச்சிருக்கேன், ஓரளவுக்கு சட்டம் தெரியும் நமக்கு.
ம். ம்.
ஆனால் வந்து அவங்க உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லா சட்டமும் தெரியும், அவங்க அளவுக்கு நம்ம கம்பேர் பண்ண முடியாது.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப விசித்திரமாகவும் இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் நமக்கு தோணுனது என்னென்னா, இப்போ வெளியில் பரவலாக செய்தி வருது. ஏன்னா வலைதளத்தில் வர செய்தி எல்லாத்தையுமே நம்ம உண்மைன்னு எடுத்துக்க முடியாது.
ம்.
பட் சில சமயங்களில் உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டாலும் அது வந்து எப்படியாவது வலைதளத்தில் எஸ்கேப் ஆகி வந்துடும், கசிஞ்சிரும்.
கசிஞ்சிரும்.
அவர் செந்தில் பாலாஜி வந்து அதானி மூலமாகத்தான் எங்கே வந்து எதை அதை கொடுக்க வேண்டிய, அதாவது விவரங்களை கொடுக்க வேண்டிய விவரங்களை கொடுத்து வாங்க வேண்டிய தீர்ப்பை வாங்கி விட்டார்கள் திமுக அரசு, அதாவது செந்தில் பாலாஜி தரப்பினர்.
ம்.
செந்தில் பாலாஜி தரப்புன்னு சொன்னால் முதல்வர் குடும்பம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடுது.
ம்.
அதாவது இது வந்து வாங்கப்பட்ட தீர்ப்பு.
ஓ!
வாங்கப்பட்ட தீர்ப்புனா நிறைய விவரங்கள் கொடுத்து வாங்கப்பட்ட தீர்ப்பு அப்படி வச்சுங்க.
புரியுது, புரியுது.
என்ன விவரங்கள் கொடுக்கப்பட்டனங்கிறது அந்த தீர்ப்புக்குள்ளே தான் நமக்கு தெரியும். அது சில சமயம் அது என்னென்ன விவரங்கள் கொடுக்கப்பட்டன அப்படிங்கிறது வெளியே வராமல் கூட இருக்கும்.
ம்.
அந்த அந்த வாதங்களில் வந்து நமக்கு அதுக்கு அதுக்கு மேலே நம்ம இதை வந்து உள்ளே போக முடியாது.
புரியுது.
அதானி மூலமாகத்தான் வந்து இது வந்து பெறப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு.
ம்.
எந்த அதானி? மோடி இருபத்தி நாலு மணி நேரம் அதானி அம்பானிக்காக தான் உழைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த அதானி. அப்போ நீங்கள் கேட்பீங்க, மோடிக்கு நெருக்கமாக உள்ள அதானி செய்கிறாருன்னா அப்போ மோடியே வந்து ஒரு கால் திமுகவுக்கு உதவினாரான்னு. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், நான் டெல்லியில் பிரதமர் அலுவலகம் வரை சில விஷயங்களுக்காக வந்து அரசியல் தவிர்த்த வேறு சில விஷயங்களுக்காக, இந்தோனேஷியா தொடர்பான சில விஷயங்களுக்காக பிரதமர் அலுவலகத்தில் எனக்கு சில தொடர்புகள் உண்டு. அவர்கள் என்னுடைய சில அந்த இந்தோனேஷிய பக்கம் வந்து சில என்னுடைய என்ன சொல்கிறது பணியை கேட்டுக்கொள்வார்கள், இப்படி செய்யுங்க, கொஞ்சம் அந்த கான்டாக்ட்ஸை கொஞ்சம் பேசுங்க. அந்த வகையில் நான் விசாரித்த வரையில் கடந்த ஒரு வருடம் ஒன்றரை வருடமாக மோடி மோடி தலைமையிலான பாஜக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அதானி குழுமத்துக்கும் கொஞ்சம் அவங்க முன்ன இருந்த அளவுக்கு நெருக்கம் இல்லை, விலகி இருக்காங்க. அது எந்த வகையில் எதனால் நமக்கு தெரியல.
ம்.
மாநிலங்களோடு வந்து நெருக்கமாக இருக்கார். இங்கே இந்த ஸ்மார்ட் மீட்டருக்கெலாம் அதானி வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு, கேரளாவில் எடுத்திருக்காரு, எல்லா ஊர்லேயும் எடுத்திருக்காரு அதானி.
ம். ம்.
இவங்களே வந்து அதானியை வந்து உள்ளே கூப்பிட்டுப்பாங்க. அப்புறம் வந்து வேணும் போது மோடியை திட்டும்போது அதானி ஒழிகம்பாங்க, அதானிக்காகவே. ரைட்டு. இப்போ சப்ஜெக்ட் மேட்டர் என்ன ஓடுது அப்படின்னு சொன்னால், அதானி மூலம் வாங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்கப்பட்டான்னா உடனே என்னை வந்து வேற மாதிரி நினச்சி நம்ம அப்படி போயிடக்கூடாது.
ம்.
வாங்கப்பட்டானா விவரங்களை கொடுத்து, கபில் சிபல் மூலமாக வாதங்களை கொடுத்து, முகுல் ரோத்தோகி மூலமாக ஒரு கால் முகுல் ரோத்தோகிட்ட அதானி ஒரு வார்த்தை சொன்னால் அவர் கொஞ்சம் அழுத்தமாக வாதம் செய்யலாம், அப்படி கூட இருக்கலாம்.
ம்.
நம்ம அதானி மூலமாகன்னு சொல்லும்போது, வாங்கப்பட்ட தீர்ப்புன்னு சொல்லும்போது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணுமோ அப்படி எடுத்துங்க.
ம்.
அதுக்கு மேலே விவரங்கள் போவது வந்து நாகரிகம் இல்லை.
ம். ம்.
இப்போ நம்ம நீங்கள் அடுத்தது கேட்டீங்க, இதில் வந்து முக்கியமான ஒரு இடத்துல இந்த இடத்துல சொல்லும்போது இடி வந்து ஒரு பிளாக்மெயில் ஏஜென்சி அப்படின்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ணன் சொன்னால் கரெக்டாக இருக்கும், மூத்த அரசியல்வாதி.
ம்.
யாரை பிளாக்மெயில் பண்ண முடியும்? ராபின்சன் ஒரு தப்பு பண்ணாருன்னா அந்த தப்பை வச்சு நான் பிளாக்மெயில் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் தப்பே பண்ணலைன்னு வைங்க, உங்களை பிளாக்மெயில் பண்ண முடியுமா?
ம்.
ஒரு உதாரணமாக இப்போ யதார்த்தமாக சொல்கிறேன்.
புரியுது.
யாரை பிளாக்மெயில் பண்ண முடியும்?
தப்பு பண்ணவங்கள தான் பண்ண முடியும் கண்டிப்பா.
தப்பு பண்ணவங்கள தான், ஒரு குற்றம் செய்தவர்களைத்தான். அப்போ அண்ணன் ஆர்எஸ் பாரதி என்ன சொல்கிறாரு, இடி பிளாக்மெயில் ஏஜென்சின்னா அப்போ கிட்டத்தட்ட வந்து ஆர்எஸ் பாரதி அண்ணன் வந்து கொடுக்கறது வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம்.
ம்.
ஆமாம், திமுகவில் இந்த டாஸ்மாக் விஷயத்தில் நாங்கள் வந்து தப்பு நிறைய பண்ணியிருக்கோம், ஊழல் மோசடிலாம் நடந்திருக்கு.
ம்.
இல்லைன்னா இது எதுக்குங்க டாஸ்மாகில் வந்து அவர் எம்டி விசாகன் வந்து ஊரெல்லாம் பணம் அப்படி வாரி வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எங்கே கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கொடுத்துருக்காரு, அது தனி.
ம். ம்.
முதல் குடும்பத்துக்கு கொடுத்துருக்காரு, மற்ற அதிகாரிகள் பங்கு போட்டிருக்காங்க, மந்திரிகளுக்கு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ரைட்டு. பத்திரிகையாளர் மன்ற தேர்தலுக்கு கூட பணம் கொடுக்குற அளவுக்கு டாஸ்மாக் விசாகன் இருக்கிறார் என்றால் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஊழல் வந்து அடித்தளம் வரை ஊடுருவி இருக்கிறது. இப்போ நீங்கள் கேட்டீங்க, முதல்வர் வந்து இதுக்கு போயிருக்காரு, டெல்லி போயிருக்காரு.
டெல்லி பயணம்.
எதுக்காக போயிருக்காரு? நல்லா ஞாபகம் வச்சுங்க, தப்பாக பேசிடாதீங்க. நிதி ஆயோக் நம்ம தமிழர்களின், தமிழ்நாட்டு மக்களின் நிதி உரிமைகளை பாதுகாப்பதற்காக போயிருக்கு.
ம்.
மூணு வருஷமாக அப்படின்னா ஒன்றும் பாதுகாக்கணுன்ற எண்ணமே வரலையே அவருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
மூணு வருஷம் நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து முதல்வர் வந்து புறக்கணித்தார்.
இல்ல, அது ரெண்டு வருஷம் வந்து கொரோனா டைம் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து மத்திய அரசோட நிறைய முரண்கள் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. இப்ப வந்து ம்.
இப்போ முரண்கள் சரியாக போச்சா? எந்த முரண் சரியாக போயிருக்கு? மூணு வருஷமாக என்னென்ன முரண்கள், ஒரு பத்து முரண்கள் போடுங்க.
ம்.
இந்த பத்து முரண்களில் எதெல்லாம் சரியாக போச்சு, எப்படி சரியாக போச்சு, இதை சொல்லுங்க.
புரியுது.
அவ்வளோதானே.
ம்.
முரண்கள் இருந்தது, அதனால் போல சந்தோஷம் ஐயா.
ம்.
முரண் நீங்கள் வந்து போகாதனால அப்படியே வந்து மோடி பயந்து போய் மிரண்டுட்டாரா?
ம்.
நீட் தேர்வு என்னாச்சு, கச்சத்தீவு என்னாச்சு, இதுதானே வழக்கமாக சொல்கிறது.
ம்.
மறுவரையறை என்னாச்சு, குடியுரிமை, இது எதில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் முரண்கள் இருந்ததுன்னு சொல்லலாம்.
ம்.
அது முரண்கள்னு சொல்ல முடியாது, மக்களிடம் முரண்கள் என்று காட்டிக்கொண்டது. நீட் தேர்வு கொண்டு வந்ததே இவங்க தானே, காந்தி செல்வன் தானே கைது போட்டார் யூபிஏல.
ம். ம்.
அப்புறம் நீங்களே கொண்டு வந்துட்டு நீங்களே வந்து அதை எதிர்க்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் வழக்கமான விஷயம். ஜனாதிபதி வந்து பதினாலு கேள்வி கேட்டாங்க இந்த ஆளுநர் விவகாரத்தில் அப்படின்னு. மறுபடியும் இந்த ஆளுநர் விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் தடை விதிச்சிடுச்சு.
ம்.
உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அவ்வளோவா தெரியல, திமுகவோட பவர் தெரியல. ஒரு ஒரு காலத்தில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா முரசொலி நிலம் வாங்கினாங்க. அது என்னமோ பஞ்சமி நிலம்னு சில பேர் சொல்கிறாங்க, அது உண்மையாக இல்லையான்னு தெரியல, இன்னும் அது ஏதோ சர்ச்சையில் தான் இருக்குது.
ஆமா.
அதுக்கப்புறம் அறிவாலயம் கட்டடம் வாங்கினாங்க. அப்புறம் அங்கங்கே ஏதோ வட்டம் சதுரம் கம்பெனின்னு சொல்லி ஊர் ஊராக நிலம் வாங்கினாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் சொத்துக்கள்லாம் வாங்கினாங்க. இப்போ இதெல்லாம் போய் அவ திமுக வந்து பரிணாம வளர்ச்சி இப்போ எந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னா நீதிமன்றங்களையே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ!
ஆ இல்லையா?
<laughs> ம்.
சொத்துக்கள் வாங்கினாங்க. அப்புறம் வந்து விமான நிலையத்தில் வந்து சில அந்த சேவைகளுக்கு அந்த அந்த உரிமைகளை வாங்கினாங்க. அவங்க அவங்களுடைய பினாமிகளுக்கு கான்ட்ராக்டுகளை வாங்கினார்கள், ரோடு போடும் உரிமையை வாங்கினார்கள். திமுகனா திமுகவை திமுகவை சார்ந்த நிர்வாகிகள், அவர்களுடைய சார்ந்தவர்கள் எல்லாம் போக இப்போ வந்து எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா வாங்க முடியாது அப்படின்னு பொதுவாக எல்லாம் நம்ம நீங்களும் நானும் ஒரு பொதுமக்களும் நினைக்கக்கூடிய நீதிமன்றங்களையும் வாங்கி விட்டார்கள். வாங்கி விட்டார்கள்னா நம்ம நீதிமன்றங்களை ஒன்றும் அவமரியாதையாக பேசலை. நீதிமன்றத்தில் எப்படி தீர்ப்பு வாங்கணுமோ அதற்கான உபாயங்களை கற்றுவிட்டார்.
புரியுது.
சட்டத்தை வந்து அப்படி உள்ளுக்குள்ளே வந்து புழிஞ்சு க அவங்க வந்து நுணுக்கமாக ஆராய்ஞ்சு தீர்ப்புகளை வாங்கி விடுகிறார். சரி, இப்போ ஏன் வந்து திடீர்னு இப்போ போனார் அப்படின்னு சொன்னால், இனி காலையில் வந்த தகவல் என்னென்னா, இது நீதிமன்றத்தில் வேறு விதமாக வந்து இடி தடை, அந்த இடி தடையில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அட்ஜர்ன்மெண்ட் வந்து தடை கொடுத்துட்டு சம்மர் ஹாலிடேஸ், உச்சநீதிமன்றத்துடைய சம்மர் ஹாலிடேஸு, உச்சநீதிமன்றத்தோட சம்மர் ஹாலிடேஸ் இனிமேல் தான் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் தான். இங்கே உயர்நீதிமன்றம் இங்கே முடிஞ்சிருது.
ம்.
இப்போ summer holidays vacation June first வீக்லேயே நம்ம திறக்குது.
ம்.
கிட்டத்தட்ட அந்த டயத்தில் தான் அங்கே லீவ் விடுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இது நாடு பூரா ஒன்றா விட்டு தொலைலாம். இது முதல்ல இந்த மாதிரி சம்மர் ஹாலிடேஸ் விடுற அந்த சிஸ்டமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து தவறானது. ஏதோ வெள்ளைக்காரன் காலத்தில் அவன் வந்து வெயில் தாங்காமல் ஊட்டிக்கு போகணும், டார்ஜிலிங் போகணுன்றதுக்காக கொண்டு வந்த வெள்ளைக்காரனுடைய சிஸ்டம்.
ம்.
இன்றைக்கி வந்து டாக்டர், இன்ஜினியரு, ஐடியில் வேலை பார்க்குறவங்களாம் இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டில் உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்குறான்.
ம்.
அப்படி இருக்கிற காலத்தில் அந்த ஸ்கூல்லெல்லாம் லீவ் விட்ற மாதிரி ஸ்கூல் வாத்தியார் கூட வீட்டில் வந்து போய் பரீட்சைக்கு பேப்பரு செட் பண்ணணும், திருத்தணும். நீதிபதிகள்லாம் அப்படி வேலை செய்யாமல் இருக்காங்கன்னு நம்ம சொல்லலை. அஞ்சு கோடி வழக்குகள் வந்து பெண்டிங் இருக்குது. இது எப்படி தீர்க்க போகிறீங்க? ஒரு வழக்கு போட்டால், சாதாரண மனிதன் வழக்கு போட்டால் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகுது. குற்ற வழக்குகளே வந்து இந்த ஆள் வந்து குற்றவாளியா இல்லையான்னு ஃபைனலாக முடிவாகிறதுக்கு இருபது வருஷம் ஆகுது. சப்போஸ் அவன் நிரபராதின்னு இருபது வருஷம் கழித்து சொல்கிறீங்க, அதில் என்ன அர்த்தம் இருக்குது? அந்த இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய குடும்பத்துடைய வாழ்க்கை, சமூக வாழ்க்கை அவ்வளவும் வந்து போச்சு இல்லை. ஆனால் அரசியல்வாதி வந்து வெக்கேஷன் பெஞ்சில் நடுவில் கொண்டு போய் கொடுத்தா கூட நாளைக்கே வரும் கேஸு. ஏன்னா ஒரு நாளைக்கு கபில் சிபாலோ, அபிஷேக் ம மனு சிங்வியோ, இல்லை அதை போன்ற ஆர்யமா சுந்தரம், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஒரு யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. இந்த மாதிரி சீனியர் இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம். இந்த இவர் ஷாருக் கானோட பையன் வந்து இதை முகுல் ரோஹத்கி, இவர் வந்து அப்போ வந்து லண்டனில் இருந்தார். ஷாருக் கானோட பையன் பேரில் ஒரு அந்த ட்ரக்ஸு கேஸ் வந்துடுச்சு.
ம்.
அப்போ அவரை உடனடியாக கூப்பிட்டாரு. அவருக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு ஃப்ளைட்டு, சார்ட்டர்ட் ஃப்ளைட் வச்சு அவரை வர வச்சு இங்கே ஆர்கியூ பண்ண சொன்னார். ஷாருக் கான்ட பணம் இருக்குது பண்ணார்.
ம்.
அவர் வந்து நான் வந்து லண்டனில் பாதி ஹாலிடேஸ்லேருந்து நான் திரும்பி வந்து பண்ணணுன்னா ரெண்டு கோடி ரூபா வாங்கினாராம் ஒரு அப்பியரன்ஸுக்கு. மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவர், முக்கால் மணி நேரத்துக்கு மேலே கேஸ் போகாது.
ம்.
ஸ்பெஷல் ஃப்ளைட்டு வாங்கினதாக சொல்கிறாங்க. நம்மகிட்ட என்ன பணத்தை எண்ணி நமக்கு நேரம் ரசீதாக போட போகிறாங்க? இல்லை, இருக்கட்டும், ரெண்டு கோடியோ ஒரு கோடியோ இருபது லட்சம், இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண மனிதனால் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் வந்தாலோ உயர்நீதிமன்றத்துக்கு போக முடியாது.
ம். ம்.
இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வந்து இவர் அங்கே போயிருக்காரு. அப்போ இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ போனது காரணம் என்னென்னா, என் பையனை காப்பாற்றுன்னு சொல்கிறதுக்காக தான் போயிருக்காரு. ஏன்னா வந்து அவரை ப பையனை உதயநிதி துணை முதல்வரை நோக்கி ரத்தீஷு, ஆகாஷ் பாஸ்கரன் இதெல்லாம் பல விஷயங்கள் வெளியில் வந்துருச்சு. நம்ம விவரங்களுக்குள்ளே போக வேண்டியதில்லை.
ம்.
ஆகாஷ் பாஸ்கரன் யார்? அன்பில் மகேஷோட மைத்துனரோட மைத்துனர், மூக்கா முத்துவோடைய குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணியிருக்காரு, அவங்க பேத்தியை கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
ஆறு மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் சாதாரண குடும்பமாக இருந்த பாஸ்கரன் குடும்பம், அவங்க அப்பா வேலவன் டிரான்ஸ்போர்ட்டு, சொர்ணா ஜுவல்லரிலாம் வச்சுருந்தது. ஒரு சிறு வியாபாரம், பெருசாக ஒன்றும் இல்லை. திடீர்னு சிம்பு, தனுஷ், அப்புறம் சிவகார்த்திகேயன் தனித்தனியாக வச்சு அட் அ டைம் வந்து ஐநூறு அறநூறு கோடி ரூபாய்க்கு பணம் எடுக்கிற அளவுக்கு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அவர்கிட்ட பணம் எப்படி வந்துச்சு?
ம்.
கேட்டால் உழைச்சி வந்துச்சும்பாங்க. எ ஏங்க எவ்வளோ உழைச்சாலும் நமக்கு இவ்வளோ நாற்பத்தஞ்சு வருஷமாக நானும் பத்திரிகை துறையில் உழைச்சிருக்கேன். நான் வந்து பத்திரிகை துறையில் விட்ட பணம் தான் ஜாஸ்தியே தவிர சம்பாதிக்கிறதுக்கு ஒன்றும் வழி தெரியல.
ம்.
நமக்கெல்லாம் போய் டாஸ்மாக்கில் போய் கை நீட்டி பணம் வாங்கணும்னு அந்த மாதிரி பத்திரிகையாளர் வழியில் இல்லை. பத்திரிகையாளர் மன்றத்துக்கு நம்ம வந்து இதுவாக வந்து கட்டடம் கட்டி கொடுத்தோம் நன்கொடையாக ரெண்டாயிரத்தி ஒம்போதில்.
ம். ம்.
எதுக்காக சொல்கிறேன்னா, இப்படி அதாவது ஊழல் தலைவிரித்து ஆடுற சமயத்தில் இந்த சமயத்தில் உதயநிதியை நோக்கி எல்லா விரல்களும், அதாவது முதல் குடும்பத்தை நோக்கி விரல்கள் நீட்டப்படுகின்றன. சரி, நீங்கள் ஈடியில் தடை வந்துருச்சு அப்படின்னா அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிட வேணாம். இன்று காலையில் கிடைத்த தகவல் என்ன சொ அது நோ அதோ அதோ இந்த அந்த பக்கம் முகுல் ரத்தோகினா இந்த பக்கம் வந்து ஹரிஷ் சால்வே இருப்பார், அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி, இந்த பக்கமும் ஒரு டீம் மத்திய அரசுக்காக ஆராய்ச்சி பண்ணுவாங்கல்ல, அவங்க ஆராய்ச்சி பண்ணி டாஸ்மாக் பேரில் ஒரு நிறுவனம்ங்கிற பேரில் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்தது தப்புன்னு சொன்னாங்க.
இருக்கும். கண்டிப்பா இருக்கும். ம்.
தனிநபர் பேரில் எடுத்தால் தப்பு இல்லைன்னு சொன்னாங்கல்ல.
ம்.
இப்போது அந்த ஆகாஷ் பாஸ்கரன் பேரில் தனிநபர் தானே, ரத்தீஷ் தனிநபர் தானே.
ம்.
ரத்தீஷுங்கிறவரே யாருன்னு தெரியல, உதயநிதியோட நண்பர்னு சொல்கிறாங்க.
ம்.
அன்பில் மகேஷோட மூணாவது வீட்டில் இருந்தார், திடீர் பணக்காரர் ஆகிட்டாருன்னு சொல்கிறாங்க. அவர் தான் வந்து ஒரு டாஸ்மாக் எம்டிக்கு வந்து என்ன வாங்கணும் எவ்வளோ வாங்கணுன்றதெல்லாம் டெய்லி போட்டார். அந்த வாட்ஸ்அப்பில் அது கீச்சு போட்டதில் பிடிச்சது.
ம்.
அதில் வந்து சங்கேத மொழியில் வந்து சீன மொழியில் சீன மொழி மாதிரி ஏதோ ஒரு சங்கேத மொழியில் சில நம்பர் பரிமாறப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஏதாவது சொல்லுவாங்க போல இருக்குது, அங்கே ஐநூறுரூவா ஐயாயிரம் பாட்டில் வாங்குங்க, இங்கே மூவாயிரம் பாட்டில் கொடுங்க அப்படிங்கும்போது இந்த ஐயாயிரம் மூவாயிரத்தை வந்து வெறும்னு ஐயாயிரம்னு எழுதாமல் ஒரு சங்கேத பா பாஷையில் எழுதுகிறாங்க.
ம்.
அது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்கிறதுனால தானே. அப்போ அவருக்கு ரத்தீஷ் சொல்வதை விசாகன் கேட்பதற்கு அவசியம் என்ன? யாரோ ஒரு தனியார் ரத்தீஷ். சக்தின்னா உடனே நீங்கள் சிவன் சக்தி அப்படின்லாம் போய் மனசில் வந்து நீங்கள் குழப்பிக்க வேணாம். நான் சொல்கிறது சக்தின்னா அதிகார சக்தி.
சரி. ம்.
அதை ஆண் சக்தியா பெண் சக்தியா என்ன சக்தின்லாம் நமக்கு தெரியாது.
ம்.
சக்திங்கிறது பொதுவாக சொல்கிறோம்.
அந்த சக்தி அந்த சக்தி யார் பின்னால்? இந்த ரதீஷோட அசிஸ்டண்ட்டாக ஒருத்தர், ரத்தி ஏதோ ஏதோ ஒரு ட்ராமாவில் வரும்.
ம்.
சார் என்ன பண்ணுறாங்க, சார் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து ஐயாவுக்கு உதவியாக இருக்கேன்.
ம்.
ஐயா என்ன பண்ணுறாரு? ஐயா சும்மா தான் இருக்கார். சும்மா இருக்கிறவருக்கு ஒரு உதவி. இப்போ ரதீஷுங்கிறவரே வந்து எந்த பதவியிலையும் இல்லை, அவரே தம்பி, அன்பு தம்பி.
ம்.
அவர் முதல் குடும்பத்துக்கு அன்பு, அன்பில் மகேஷ் அன்பு தம்பி. நான் சொல்கிறது வந்து ஒரு அன்பினால் உண்டா அந்த மாதிரி தம்பி.
புரியுது. புரியுது.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து அன்பு தம்பிக்கு ஒரு ஆகாஷ் பாஸ்கரன் வந்து மைத்துனரோட மைத்துனர், அவரும் ஒரு தம்பி. ரதீஷும் இன்னொரு தம்பி. இவருக்கு ஒரு தம்பி, தம்பின்னா என்ன, ஒரு ஆட்சி உதவியாளர். அவர் பேர் வந்து விக்ரம் ஜுஜுன்னு.
ம்.
அவர் வந்து கையில் கட்டியிருக்கிற வாட்ச் வந்து ஐம்பத்தி மூணு கோடியே நாற்பத்தோரு லட்சம் ரூபாயாம். இது வந்து சும்மா நம்ம சொல்லலை, அவருடைய இன்ஸ்டாகிராமில் அவரே பெருமையாக போ போஸ்ட் பண்ணியிருக்கார்.
ம்.
அது உண்மையாக இல்லையா நமக்கு தெரியாது, பெருமைக்காக போஸ்ட் பண்ணாரான்னா ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு அவர் வந்து வாட்ச் கட்டியிருக்காரு. ஒரு பீரியடில் அண்ணாமலை கட்டின வாட்சி, இவர் கட்டின வாட்சி, அவர் கட்டின வாட்சின்லாம் நிறையா வந்து விமர்சனங்கள் வந்தது.
ம்.
யாரோ ஒரு ரதீஷோட அசிஸ்டண்ட்டு ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு வாட்ச் கட்டுறாருங்கும்போது நான் என் வாட்சை பார்த்துக்கிறேன், நாற்பத்தஞ்சு வருஷமாக மீடியாவில் இருந்து ரைட். எதுக்காக சொல்கிறேன்னால், யாரோ ஒரு விக்ரம் ஜூஜு, இது எப்படிங்க வந்து என்ன தான் வந்து இவங்க வந்து தடையெல்லாம் வாங்கினா கூட எதுக்கு தடை? விசாரணைக்கு தான் தடை. உளவுத்துறை தகவல்களை சேகரிப்பதற்கு எந்த தடையும் இல்லையே.
ம்.
இன்று காலை வரும் செய்திகள் என்னென்னா, இவர் இங்கே போய் பிரதமரை வந்து இப்போ ப பிரதமரை பார்ப்பதற்கு இவர் வந்து கேட்டிருக்காரு.
ம்.
அது கொடுக்குறாங்களா டைமு இல்லையான்னு தெரியல.
ம்.
அப்படியே இருந்தாலும் அவர் வந்து தமிழ்நாட்டின் நிதி உரிமைகளை கேட்பதற்காக போனேன்னு வழக்கமாக அப்படி தான் சொல்லுவாங்க. உள்ளே போய் ஒன்று பேசி வருவாங்க, வெளியே வந்து வேறு மாதிரி பேசுவாங்க.
ம்.
பட்டு பிரதமர் வந்து அமித்ஷாவிடம் வந்து இந்த தீர்ப்பு வந்து அதிர்ச்சிகரமாக இருக்கிறது, அதனால் ஆனால் வந்து தளர்ந்து போய்விட வேண்டாம், நீங்கள் தொடர்ந்து அந்த தீர்ப்புக்கு வ அந்த தீர்ப்புடைய இதை வந்து எதுவும் நம்ம வந்து வரம்பு மீறாமல் விசாரிக்க விசாரிப்பது என்றால் உளவுத்துறை மூலமாக விசாரிக்கும் தகவல்களை விசாரித்து விசாரியுங்கள்.
ம். ம்.
ஜூன் ஜூலையில், அந்த ஜூன் ஜூலைனா அந்த உச்சநீதிமன்றம் மறுபடியும் வந்து திறக்கக்கூடிய சமயத்தில் நம்ம இந்த தடையை விலக்கிவிட்டு முழு மீச்சோடு இறங்கி விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த சமயத்தில் துணை முதல்வர் உதயநிதி உட்பட பல டிக்கெட்டுகள், ஏற்கனவே சில வழக்குகள் துரைமுருகன் லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட் இருக்குது.
ஆமா.
எம்ஆர்கே பன்னீர்செல்வம், தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன் வரிசையாக இருக்குது லிஸ்ட்டு. பொன்முடி ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்கார், செந்தில் பாலாஜி, கே என் நேரு, நிறையா இருக்குது.
ம். கே என் நேரு கூட இருக்காரு.
இது எல்லாத்துக்கும் ஜூன் ஜூலைக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து வரிசையாக இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வந்து
ம்.
முதல் குடும்பத்தையும் வந்து கை வைப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு காலையில் டெல்லி தகவல் வந்து சொல்லுது.
ம்.
இது எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து சார் நீங்கள் சொல்கிற தகவல் வந்து முந்தானத்து வரைக்கும் வேறு மாதிரி இருந்துச்சு, நேற்று வேறு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம கையிலையா இருக்குது.
ம்.
நம்ம வந்து இந்த தெர்மாமீட்டர் மாதிரி எவ்வளவு ஜுரம் சூடு இருக்குன்றதை பார்த்து தான் சொல்ல முடியுமே தவிர நம்ம சூடை வந்து அதிகப்படுத்தவோ இல்லை குறைக்கவோ முடியாது.
ம். <laughs>
நம்ம வெறும் தெர்மாமீட்டர் தான் மீடியான்றது.
புரியுது. ம்.
அந்த மீடியாலேயும் வந்து நம்ம வந்து ஒரிஜினல் பாதரசம் உள்ள மீடியா, மாதம் மாதம் வந்து பாதரசம் ஊற்றுற அந்த மாதிரி தெர்மாமீட்டர் நம்ம இல்லை.
ம். புரியுது, புரியுது.
சரி, அந்த வகையில் இப்போ இது வந்து அது கைது வரைக்கும் துணை முதல்வர் கூட கைது செய்யப்படலாம் அப்படின்னு ஒரு சில செய்திகள் வருது. அது எவ்வளோ தூரம் நடக்கும், நடைமுறையில் நடக்கும், நடக்க விட்டுருவாங்களா, என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தெரியல.
சரி.
இவர் கூட எல் முருகன் கூட பேசியிருக்காரு. பார்த்தீங்கன்னா தம்பிகளின் ஆட்சி நடக்கிறதுன்னு சொல்லி பேசியிருக்காரு அவர், மத்திய அமைச்சர், பாஜக அமைச்சர் வந்து
நிதிஷையும் ஆகாஷ் பாஸ்கரையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு.
ஆமாம் மென்ஷன் பண்ணி சார் தம்பிகளின் ஆட்சின்னு.
ம்.
அவருக்கு விக்ரம் ஜூஜு பற்றி இன்னும் தெரியல போல இருக்கு.
ம்.
ஏன்னா தம்பிக்கு தம்பிக்கு தம்பியே வந்து ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு வாட்சி கட்டியிருக்காருன்னு சொன்னால் அது அண்ணன்கள்லாம் எப்படி இருக்கணும், எப்படி போயிருக்கணும், இன்னும் என்னெல்லாம் நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஆக கொஞ்சம் கூட வந்து அதாவது நம்ம எதை வேணாலும் வாங்கி விடலாம், தீர்ப்புகள் உட்பட.
ம்.
இப்போ ஏ நீதிமன்றங்கள் நான் பொதுவாக சொல்கிறேன், இந்த தீர்ப்புன்னு சொல்லலை, பல விஷயங்களில் வரக்கூடிய தீர்ப்புகள்லாம் வந்து வித்தியாசமாக வருது, மக்களுக்கு அதிர்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் வருது.
ம்.
எல்லா நீதிமன்றங்களையும் நான் சொல்லலை, சில பல நீதிபதிகள் பல தீர்ப்புகள் வந்து நியாயமாகவும் ஒரு யதார்த்தத்திற்கு ஏற்ற மாதிரியும், இப்போ மக்கள் வந்து ஒரு கணிப்பு, இது இப்படி தான் இருக்கும், இப்படி தான் ஊழல் நடக்குது.
புரியுது. ம்.
ஏங்க டாஸ்மாக்கில் பத்து ரூபா கூட வாங்குறாங்கன்றதுக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்க ஜட்ஜு வந்து போய் வந்து என்ன பில்லா போட்டு டாஸ்மாக்கில் வந்து தண்ணி பாட்டிலாக வாங்க போகிறாரு.
ம்.
அவர்கிட்ட என்ன வந்து சாட்சி எவிடன்ஸு ஆதாரங்கள் கொடுக்கப்படுகின்றனோ அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் மக்கள் பார்க்கும்போது சாட்சி பா அரகண்டநல்லூரில் பாருங்கள், ஒருத்தன் வந்து டெய்லி நான் தண்ணி அடிக்கிறேன், பத்து ரூபா வந்து என்கிட்ட அதிகமாக கேட்குறீங்க, அது டெய்லி கஸ்டமருங்கிறதுனால ஏன் அந்த பத்து ரூபாயை வந்து எனக்கு வந்து விதிவிலக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அவர் ஏற்கனவே மப்பில் இருக்கார், பாட்டில் எடுத்து அடித்து உடைக்கிறார்.
ம். ம்ஹும். ம்.
இதுதாங்க மக்களுடைய ஃபீலிங்கு. அவர் குடிகாரர், மதுப்பிரியர், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள்.
ம்.
ஆக பத்து ரூபாய் வந்து அரகண்டநல்லூரில் மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் அந்த பத்து ரூபா வாங்கப்படுது, வெறும் டாஸ்மாகாக இருந்தால். அதுவே மணமகிழ் மன்றம், ரெக்ரியேஷன் கிளப்பு, அந்த F L two to F L nine சொல்லுவாங்க, அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது hotel, restaurant, bar, elite bar, அங்கெல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த இதுக்கேற்ற மாதிரி ஜாஸ்தி பாட்டிலுக்கு.
ம். ஒரு பாட்டிலுக்கு. ம்.
இங்கே இரநூத்தி நாற்பது ரூபான்னா இங்கே இரநூத்தம்பதுக்கு விற்கிறாங்கன்னா இன்னொரு இடத்துல முந்நூறு, ஒரு இடத்துல நானூறு.
ம்.
ஏசி போட்டு உங்களுக்கு உட்கார வச்சு முந்நூறு நானூறுன்னு வரும். அதுக்கப்புறம் பின்னாலேருந்து இந்த தோள் பக்கம் லேசாக ரெண்டு பேர் ஒரு ரெண்டு பொண்ணுங்க மசாஜ் பண்ணி விட்ற மாதிரி வந்து அதையும் சேர்த்தா ஆயிரரூவா கூட வரும் ஒரு பாட்டில்.
ஓ! ம், ம், ம்.
எல்லாம் சம மக்கள் சேவை தானே நம்மளோட நோக்கம்.
ஆமா.
மக்களுக்கு சேவை பண்ணணும், அதுதானே.
ம்.
அது க கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் வந்து யார் நடத்துகிறாங்க? யார் நடத்த முடியும்? ஆளுங்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளோ ஆளுங்கட்சிக்கு சார்பானவர்களோ தான் நடத்த முடியும்.
ம்.
இல்லை வேறு யாராவது பொதுவான ஆள் நடத்தினாலும் ஆளுங்கட்சியை சார்ந்து காவல்துறையை சார்ந்து தான் நடத்த முடியும்.
ம்.
இப்போ பார்லர் நடக்குது ஒரு அங்கே வந்து பச்சையாக சொல்லணுன்னா சில இடங்களில் பார்லரே வந்து எல்லா பார்லரையும் சொல்லலை, சில பார்லர் பிராத்தல் மாதிரி நடக்குது.
ம்.
காவல்துறைக்கு தெரியாமையாக இருக்கும்?
புரியுது.
இது ரொம்ப இயல்பான விஷயம். நான் சொல்கிறது எந்த ஆட்சியிலையும் காவல்துறைக்கு தெரியாமல் குற்றங்களோ குற்றவாளிகளோ இருக்கவே முடியாது.
ம். ம்.
அந்த வகையில் இப்போது டெல்லி போயிருக்காரு. அவர் என்ன எதுக்காக போயிருக்காரு? வழக்கமாக வந்து தமிழர்கள் உரிமைகளுக்காகன்னு சொல்லுவார். ஆனால் வந்து அந்த ட்ரிப்புடைய பயன் பெருசாக இருக்காது அப்படிங்கிறது இன்னைக்கு காலையில் வந்த செய்தி.
ம்.
செய்தி வந்து எவ்வளவு தூரம் வந்து இதுவாக இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனால் வந்து நேற்று வந்து அண்ணன் ஆர்எஸ் பாரதி வந்து இடி வந்து பிளாக்மெயிலிங் ஏஜென்சின்னு சொன்னார் இல்லையா? நேற்று இரவே ஆர்எஸ் பாரதி போன்ற தலைவர்களை கூப்பிட்டு கொஞ்ச நாள் முதல்வர் தரப்பிலிருந்து அட்வைஸ் ஆலோசனை கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு இடியையோ மத்திய அரசையோ விமர்சனம் செய்து எதுவும் பேச வேண்டாம் என்று நேற்று இரவு ஒம்பது மணி வாக்கில் வந்து செய்ய ஆலோசனை வந்து அங்கங்கே வழங்கப்பட்டிருக்கு முதல்வர் அலுவலகத்திலிருந்து.
ம். திமுக நிர்வாகிகள் எல்லாருக்குமே. ம்.
முக்கியம் அந்தந்த ஒரு பத்து நிர்வாகிகள்கிட்ட இருபது நிர்வாகிகள்கிட்ட சொன்னால் அது அப்படி அப்படியே போயிடுது.
பரவிடும். ம்.
மத்திய அரசை விமர்சனம் செய்ய வேண்டாம், இடியை விமர்சனம் செய்ய வேண்டாம். இது எதனால் வந்ததுன்னா அது காரணம் ஆர்எஸ் பாரதியோட விமர்சனம்.
ம். புரியுது.
இடி வந்து பிளாக்மெயிலிங் ஏஜென்சி நான் சும்மாவாக இருப்பான் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அது வருவாங்கல்ல.
ம். ம்.
அப்போ சும்மா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அதானி காலில் விழுந்து முகுல் ரோஹத்கி காலில் விழுந்து ஏதோ ஒரு நாங்கள் தீர்ப்பை கஷ்டப்பட்டு விவாதம் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம், வாதங்கள் செய்து.
ம்.
இப்போ போய் அவங்கள ஏற்றி விட்டுட்டு கொம்பு சீவி விட்டுட்டு அப்புறம் குத்துதே குடையுதேன்னா அது வேண்டாம் அப்படின்னு வந்து முதல்வர் அலுவலகத்துலேருந்து சொன்னதாக சொல்கிறாங்க.
ம்.
இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு இது. நீதிபதியை அதாவது பல நீதி தீர்ப்புகளை பார்க்கும்பொழுது வந்து பல கேள்விகளுக்கு பதிலாக அமைய வேண்டிய தீர்ப்புகள் புதிய புதிய கேள்விகளை மக்கள் மனதில் உண்டாக்குகின்றன அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குவோம் நம்ம.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட வந்து வெள்ளக்கொடி ஏந்தி முதல்வர் வந்து இங்கிருந்து டெல்லி பயணம் போறாரு. வெள்ளக்கொடி ஏந்தி தான் போறாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அவர் எதுக்காக சொல்கிறாருன்னா, ஒரு காலத்தில் கோபேக் மோடின்னு சொல்லி கருப்பு பலூன்லாம் விட்டாங்க, கருப்பு இதெல்லாம் வச்சாங்க.
ம்.
அதே சமயத்தில் இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை அதிகமானோடனே முதல்வர் வந்து அப்போல்லாம் வந்து முதல்வர் வந்து போய் பிரதமர் வராருன்னா அந்த மகாபலிபுரம் காரிடார்லாம் திறக்கிறதுக்கு, அந்த டிஃபென்ஸ் காரிடார் திறக்கிறதுக்கு வரும்போது கோபேக் மோடின்னு சொல்லி இவர் போய் பார்க்கல.
ம்.
புரோட்டோகால் வந்து ஒரு மாநிலத்துக்கு வந்து இவர் பிரதமர் வரும்பொழுது, பிரதமரோ ஜனாதிபதியோ வரும்போது முதல்வர் அங்கே வரணும், விமான நிலையத்தில் போய் ரிசீவ் பண்ணணுங்கிறது ஒரு புரோட்டோகால்.
ம். ம்.
ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை போல வரல, அந்த மாதிரி ஒரு விதிவிலக்கு இருந்தால் பரவாயில்ல. அது ஏதோ ஒரு காரணம் சொல்லி வேறு மந்திரி, அப்போ தங்கம் தென்னரசு யாரோ ரெண்டு மந்திரி அனுப்பிச்சு போனாங்க.
ம்.
மந்திரி யார் போனாலும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக போனாங்க எப்போது முதல்ல.
ம்.
அப்புறம் கொஞ்சம் நெருக்கடி இவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் அதிகமான போது ஒரு தடவை போகும்போது நிஜமாவே வெள்ளை கொடி எடுத்துகிட்டு போனார், வெள்ளை குடை எடுத்துகிட்டு போனார்.
ம்.
ஏங்க பொதுவாக குடைனா நீங்கள் உங்கள் வீட்டில் குடை வந்து என்ன கலரில் யூஸ் பண்ணுவீங்க?
இல்ல கொடைனால அது கருப்பா தான் இருக்கும்.
கருப்பாக.
ம்.
சில பேர் இந்த லேடிஸ் வந்து கொஞ்சம் இந்த இந்த ப்ளூ எல்லோ அந்த கலர் கலராக மல்டி கலரில் இருக்கும்.
கலர் கலரா போடுவாங்க. ம்.
வெள்ளை கலரில் எங்கேயாவது குடை பார்த்துருக்கீங்க?
இந்த ஸ்டூடியோல அந்த லைட்டுக்காக போடுறது.
அது வேற.
ம்.
ஸ்டுடியோவில் உள்ளதை வந்து நம்ம வந்து விமான நிலையத்துக்கு பிரதமருக்கு எடுத்துகிட்டு போவோமா?
ம்.
அப்போ என்ன இதெல்லாம் வந்து அவங்க சொல்கிற ஒரு லேசான அடையாளம்.
ம்.
அப்போ வெள்ளை கொடை எடுத்துகிட்டு போனது இன்னும் வீடியோவில் இருக்குது.
ம்.
அப்போ வெள்ளை கொடை, இப்போ இவர் அதைத்தான் எடப்பாடி வெள்ளை கொடின்னு சொல்கிறாரு. ஸோ ஏற்கனவே வெள்ளை குடை எடுத்து சென்றவர்கள் தான், ஒன்றும் இன்றைக்கி ஒன்றும் புதுசாக ஒன்றும் போகல.
ம். ம்.
பிரச்சனை வரும்போது அப்போவும் வந்து அப்படி தான் கலைஞர் இருக்கும்போதும் வந்து ஏதாவது பிரச்சனைன்னா சோனியாவை போய் வந்து அன்னை அப்படின்னு சொல்லி அன்னை சோனியாவை வந்து பார்த்து நான் அரசியல் நிலைமையை விவாதித்து விட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அப்போது வந்து அங்கே போனாங்க, இப்போ வந்து இங்கே போகிறாங்க.
ம்.
ஆளுக்கு தகுந்த மாதிரி வந்து போகிறாங்கங்கிறது தானே தவிர அவர் சொல்கிறது எடப்பாடி சொன்னது கரெக்டு தான். ஏன்னு கேட்டால் கருப்பு பலூன் விட்டு கருப்பு குடை வைத்தவர்கள் தேவைப்படும் போது வெள்ளை குடையாக மாற்றக்கூடியவர்கள் வெள்ளை கொடியேந்தி செல்வதே ஆச்சரியமில்லை.